இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, நாங்கள் என்னென்ன செய்கிறோன்னு பார்க்கலாம் வாங்க. சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருக்குது. இந்த பக்கம் வெண்டைக்காய் பொரியலுக்கு வெண்டைக்காய் வதங்கிட்டு இருக்குது. ரைஸ் வெந்துடுச்சு, வடிச்சிடலாம். வெண்டைக்காய் வதங்கிடுச்சு, மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் பொரியல் ரெடி. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்டவ்லேருந்து இறக்கிடலாம். இந்த பக்கம் கேரட் சாப்பாடுக்கு கேரட் வதங்கிட்டு இருக்குது. கேரட் வதங்கியாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்டவ்லேருந்து இறக்கிடலாம். கேரட் சாப்பாடு மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. மதியம் சாப்பாட்டுக்கு சிறுகீரை கூட்டுக்கு சிறுகீரை பொடியாக கட் பண்ணிகிட்டு இருக்கேன். கூட்டுக்கு வெங்காயம் வதங்கிட்டு இருக்குது. கூட்டுக்கு கீரையும் துவரம் பருப்பும் வதங்கிட்டு இருக்குது. குக்கர் மூடி போட்டு மூடி மூணு விசில் வந்ததும் ஸ்டவ்லேருந்து எடுத்துடலாம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசையும் தேங்காய் சட்னியும் தான் செஞ்சுருக்கேன். தோசை சுட்டுட்டு இருக்கேன். திருப்பி போட்டுக்கலாம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை, தேங்காய் சட்னி. சிறுகீரை கூட்டு ரெடி. பூசணிக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. இதுதான் இன்றைக்கி என்னுடைய வெள்ளிக்கிழமை சமையல் வேலை எல்லாம் முடிஞ்சிடுச்சு. லாஸ்ட்டாக பூசணிக்காய் பொரியல் செஞ்சுருக்கேன். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை, தேங்காய் சட்னி, லஞ்ச் பாக்ஸுக்கு கேரட் சாதம், வெண்டைக்காய் பொரியல், மதியம் சாப்பாட்டுக்கு வெள்ளை சாதம், கீரை கூட்டு, பூசணிக்காய் மொச்சக்கட்டை போட்டு பொரியல். இதுதான் இன்றைக்கி என்னுடைய வெள்ளிக்கிழமை சமையல் வேலை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.